வாயா என் வீரா கண்ணுக்குழி.
தேங்க்ஸுங்க, கேட்டோன்னே லிஃப்ட் கொடுத்துட்டீங்க. இந்த கிராமத்தில் நடந்து போகிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிரும்.
வயசு பொண்ணு இப்படி தனியாக வாங்க வர்றது. ஆமாம், நீங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கீங்க? ரொம்ப உள்ளார போகணுமா?
ஆமாங்க, இந்த கிராமத்தில் எங்கள் வீடு தான் லாஸ்ட் வீடு. இன்னும் உள்ளார போகணும். நீங்கள் எது வரைக்கும் போகிறீங்களோ அது வரைக்கும் இறக்கி விடுங்க, அது போதும் எனக்கு.
நானும் இதே ஊர் தாங்க. ஆனால் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, எல்லாமே மறந்துட்டேன். எந்த பக்கம் போகணுங்கிறது கூட தெரியல. ரோடெல்லாம் மாறிடுச்சு. எங்கள் அம்மாவும் தம்பியும் கூட முன்னாடி போயிட்டாங்க. அவங்க கூட போயிருந்தா கூட தெரிஞ்சிருக்காது. சரி, நீங்கள் போகிற வரைக்கும் சொல்லுங்கள்.
ஓ அப்படிங்களா, சரி சரிங்க. ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். உங்கள் பேர் என்னங்க?
பேரில் என்னங்க சந்தேகம்? என் பேர் தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு லிஃப்ட்டு தானே கேட்டீங்க, கொடுத்துட்டேன்ல. அப்புறம் என்னங்க பேரெல்லாம் கேட்டு என்ன பண்ண போகிறீங்க?
லூஸ், ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு கேட்டால் பெரிய மன்மதன் நினப்பு மனசுக்குள்ளார.
என்ன சொன்னீங்க? எனக்கு புரியலை.
ஆமாங்க, எங்கள் வீட்டுக்கும் கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்க. அதில் எனக்கு பிடிக்காத ஒரு ஜென்மம் இருக்குது, அர்ஜுனுன்னு சொல்லிட்டு. அந்த அருந்தவாளும் சேர்ந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் இப்படி தான் போய் ஃபேஸ் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல.
எது அர்ஜுனா நம்மளைத்தான் சொல்கிறாளோ? இவகிட்ட வேற பேரை கேட்க முடியாதே. சரி, எப்படி பேரை பார்க்கலாம்?
என்னங்க நான் பாட்டு பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். உங்களுக்கு அவங்களெல்லாம் பிடிக்காதா?
எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்காதுங்க. ஆனால் அத்தைனா ரொம்ப பிடிக்கும், அவங்க ரொம்ப நல்ல டைப். ஆனால் அந்த அர்ஜுனும் ரகு இருக்கானுங்களே, ஐயோ சரியான டென்ஷன் பார்ட்டிஸ். என்னை டென்ஷன் ஆக்காமல் இருக்கவே மாட்டானுங்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க, இன்னும் எவ்வளவோ இருக்குல்ல.
என்ன என்னவோ இருக்குது, ஒரு பொடி வச்சு பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க.
இல்லைங்க, இனி போய் அவங்கள பார்த்தீங்கன்னா இன்னும் டென்ஷன் ஆவீங்க. அதனால் இங்கேருந்தே கூலாக போங்க.
ஆமாங்க, அதுவும் கரெக்டு தான்.
ஆமாம், நீங்கள் யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? யாரை பார்க்க போகிறீங்க?
நான் யார் வீட்டுக்கும் வரலைங்க, எங்கள் சொந்த ஊரே இதுதாங்க. ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, மறந்துட்டீங்களா?
ஆமாம், என்ன சொன்னீங்கன்னு மறந்துட்டேனே. யார் வீட்டுக்கு போகிறீங்கன்னு சொன்னீங்க?
பாக்யம் கதிரப்பா வீட்டுக்கு போகிறோங்க. இந்த ஊர்லேயே பாக்யம் கதிர்வேல்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க தான் எங்கள் அம்மா அப்பா. நீங்கள் யார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
நானும் அவங்க வீட்டுக்கு தாங்க.
என்னது, நீங்களும் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்களா?
அச்சச்சோ, அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்களா அந்த அந்த அத்தை?
பரிமளாக்கா சுப்பிரமணிய மாமா வீட்டுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், அவங்க வீட்டுக்கு தாங்க வந்திருக்கேன்.
வாங்க வாங்க, அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒரே வழியாக தான் போவோம். நான் இருக்கிற இடத்துல இறங்கிட்டு அங்கேயே கார் பார்க் பண்ணிட்டு முன்னாடி போய்க்கோங்க.
ஏன் உங்களுக்கு அவ்வளோ டென்ஷன் அவங்கள பார்த்தா?
சின்ன வயசுலேருந்தே அப்படிதாங்க, ரொம்ப டென்ஷன் பண்ணுவானுங்க. இப்போ என்ன பண்ண போகிறானுங்கன்னு தெரியலையே. இதில் என்னமோ கல்யாணம் பண்ணுறதை எங்கள் அத்தை வேற பேசிகிட்டு இருக்காங்க, அர்ஜுனுக்கும் மல்லிகாவுக்கும் பண்ணணும் அப்படி இப்படின்னு. எனக்கு பிடிக்கவே இல்லை. எங்கள் அக்கா பாவம் என்ன பண்ண போகிறாளோ, வாயிலா பூச்சி அவ. லூசுக்கிட்ட மாட்டிட்டு என்ன பண்ணுறது? அர்ஜுன் ஒரு பேக்கு பைத்தியக்காரன் நாய்.
என்ன இப்படி கழுவி ஊத்துறா? அளவுக்கு நான் கெட்டவனா?
என்னங்க அவனுங்களை சொன்னால் நீங்கள் இப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நீயே எப்படி இருக்கியே, உங்கள் அக்கா எப்படி இருப்பாங்க, இந்த வாய் பேசுவாங்களா இல்லை இதை விட இருப்பாங்களான்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்ருக்கேன்.
அது நீங்கள் எங்கே கவலைப்படுறீங்க? அது எங்கள் அக்காவும் எங்கள் அக்கா வீட்டுக்காரும் கவலைப்பட வேண்டியது. அதாவது எங்கள் அக்கா வீட்டுக்காரன்னா அந்த அர்ஜுன், அவ்வளோதான். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? Less tension more work.
ஆஹா, சரி சரிம்மா.
ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க, வீடு வந்துருச்சுங்க, ஸ்டாப் பண்ணுங்க இங்கே.
ஓகேங்க.
அந்த பக்கம் நிறுத்திட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு அதான் அந்த பக்கத்தில் இருக்கு இல்லையா அந்த வீடு தான். சரிங்களா?
ஓகேங்க, போங்க, நான் வரேன்.
இது வரேன்னு சொல்கிறீங்க?
இல்லைங்க, அங்கே போய்க்கிறேங்க.
Okay, nice to meet you, bye.
Nice to meet யூங்க. ஆமாம், அர்ஜுன் மாப்பிள்ளை எப்போ தாங்க வராரு?
இந்த வேலை தானே இருக்கான், வந்துடும் எனக்கு கொஞ்சம் நேரத்தில். ரெண்டு மாப்பிள்ளைகளையும் பரவாயில்லையா? யார் அதிகமாக குறும்பு பண்ணுறது? ரெண்டு பேருமே தாங்க நீ. ரெண்டு பேர்த்தையும் சமாளிக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிரும். ஆமாம், இங்கே யார் ரொம்ப பயங்கரமாக வாய் பேசுறது குறும்பு பண்ணுறதெல்லாம்?
ரெண்டு பேர்த்தில் பார்த்தீங்கன்னா பெரியவ பரவாயில்ல, சின்னவ கொஞ்சம் குறும்பு தான். என்ன பண்ணுறது?
ஆ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போவுமே காயத்ரி பரவாயில்ல. பெரியவ தான் கொஞ்சம் வேலை அது இதுன்னு இருக்கங்காட்டி அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவள் பாட்டுக்கு ஏதாவது பண்ணிகிட்ருப்பா. ம் சரிங்க அண்ணி. ஹாரன் வேறு அடிக்குது, அவன் தான் வந்துட்டான்னு நினைக்கிறேன். அவன் கார் சவுண்ட் மாதிரி தான் கேட்குதுங்க அண்ணி. மாப்பிள்ளை வரட்டும் மேடம். அத்தை வாங்கத்தே, நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க? கண்ணு வா கண்ணு, நல்லா இருக்கியா? காலையில் வந்தம்மா. நீ எப்படி வந்த? லேட் ஆகும்னு சொன்னாங்க. ஆமாங்க அத்தை, எப்படியும் சீக்கிரமாக வேலை முடிச்சங்காட்டி நேரமாக கிளம்பிட்டேன். ராத்திரி வர பஸ்ஸும் முடிஞ்சு போச்சு. நல்ல வேளை பக்கத்தில் ஒருத்தவங்க வந்தாங்க காரில். அவர்கிட்ட அப்படியே லிஃப்ட் கேட்டு வந்தேன். நல்ல வேளை அவரும் தான் பரிமளக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்காராம். அதனால் அப்படியே அவங்க இது வரைக்கும் வந்தாங்க. எனக்கு ஏதோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுட்டே. பரவாயில்ல தான் சாமி, ஆனால் அந்நேரத்தில் அப்படியெல்லாம் வரக்கூடாது ஆறு கூடயுமே. வேறு இருட்டில் என்னதான் பண்ணுறது சொல்லுங்கள்.
ஏன் பாப்பா எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா நான் அப்பா வந்து டிவிஎஸ் ஃபிஃப்டி எடுத்துகிட்டு வந்திருப்பேன்ல. அதுக்குள்ளே நீ பாட்டுக்கு வந்துட்ட. ம் இப்படிலாம் வரக்கூடாது, இதுதான் கடைசி டைமாக இருக்கணும், ஓகேவா?
ஆமாம், தெரியாதவங்க கூடையெல்லாம் வரக்கூடாது. எத்தனை நியூஸ் பேப்பரில் படிக்கிற. சரி சரி, அது இருக்கட்டும், வா உள்ள. எங்க எங்கள் அர்ஜுன் மாமாவையும் ரகு மாமாவையும் காணும். ரகு அப்படியே போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஊரை சுற்றி பார்க்க போயிருக்கான். அர்ஜுன் ஆன் the வேல இருக்கான், வந்துருவோம்மா கொஞ்ச நேரத்தில். நான் கூட ஹாரன் சவுண்டு கேட்டு அவன் தான் வந்துட்டானாக்கும் நினச்சேன். கடைசியில் பார்த்தா வேற யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு. ஆமாம், ஊர் முழுக்க ஆளுகளை கூப்பிட்ருக்காங்களே, எல்லாருமே சொந்த பந்தமெல்லாம் வந்திருக்கும். அதனால கார் சவுண்டெல்லாம் ஒரே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆமாம் ஆமாம் ஆமாம். அர்ஜுன் மாமாவையும் ரகு மாமாவையும் ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். நல்ல வேளை நான் வந்துட்டேன். எல்லாத்தையும் பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் அத்தை.
அப்பாடி, என்ன புழுகு புழுகுறா. இப்போ தான் அவனுங்களா எனக்கு ஆகவே ஆகாது, எங்கள் அத்தைங்க மட்டும் தான் பிடிக்கும் அப்படி இப்படின்னா, இப்போ அவனுங்களை மிஸ் பண்ணுறேன், அவனுங்களை பார்க்கறதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்னு ஏங்கிட்டு இருக்கேன்னு வேறு பில்டப் கொடுத்துட்ருக்கா.
அப்படியா கண்ணு, எனக்கு இது தெரியாதே. வந்துடுவானுங்களேடு. அடே அர்ஜுனே வா வா, எப்படியோ வீடு கண்டுபிடிச்சி வந்துட்டு. எப்படா கண்டுபிடிச்சி வந்த? வழியெல்லாம் மறந்து போச்சுன்னு சொன்னேன். பாத்தியா, நம்ம ஊர் வாசம் உன்னை பத்திரமா கூட்டிகிட்டு வந்துருச்சு. அதான் அர்ஜுன் வந்துட்டானா? எப்படி வந்தான்? ஐயோ, இவனா? இவனை பற்றி இவங்ககிட்ட கழுவி ஊற்றிருக்கனே, என்ன பண்ணுறது?
அப்புறம் நல்லா இருக்கியாம்மா காயத்ரி? எப்படி இருக்கேன்? உங்கள் அக்கா வேலை காணோம்.
நல்லா இருக்கும் மாமா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
என்னம்மா மாமா வான்னு கூட கூப்பிட மாட்டேங்கிற, அவ்வளோ விருப்பம் என் மேலே?
அதெல்லாம் இல்லை. டேய், வந்ததுலேருந்து உன்னை பற்றி தான்டா கேட்டுட்டு இருந்தா, அப்புறம் எப்படிடா வெறுப்பு வெறுப்பு நல்லா பேசுகிற லூஸ் மாதிரி.
எனக்கும் தெரியும், அவளுக்கும் தெரியுமா. நான் சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன். இல்லை காயும்?
ஆமாம், விளையாட்டுக்கு தான் சொல்கிறாருன்னு எனக்கு தெரியும். முதலே வச்சு செய்வான், நீ என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே. இவன் பேசுகிறதே சரியில்லையே.
சரி காயும், வா அந்த பக்கம் போய் பேசலாம். ஊரெல்லாம் எனக்கு பற்றி சொல்லு. ஆமாம், மாப்பிள்ளைக்கு போய் எல்லாத்தையும் காமிச்சிட்டோம். நாங்கள் அது வரைக்கும் இங்கே பேசிகிட்டு இருக்கோம். எல்லாரும் வந்த பிறகு ஒட்டுக்கா சாப்பிட்லாம், சரியா?
ம், சரிங்கப்பா.